திருவள்ளூர் மாவட்டத்தில் அரை மணி நேரம் பெய்த கனமழையால் ஊத்துக்கோட்டை வட்டம் பேரண்டூர் சுற்றுவட்டார கிராமத்தில் 100 ஏக்கருக்கும் மேல் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியது. 6 வழி சாலை பணியால் மழைநீர் செல்ல கால்வாய்கள் அமைக்காததால் விவசாய நிலங்களுக்குள் மழைநீர் புகுந்தது. பூச்சிக்கொல்லி மருந்து குடித்து இறப்பதை தவிர வேறு வழி இல்லை என விவசாயிகள் கண்ணீர். திருவள்ளூர் மாவட்டத்தில் தச்சூர் முதல் சித்தூர் வரை 6 வழி சாலை பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் சாலை பணிக்கு விவசாய நிலங்களை வழங்கிய விவசாயிகளின் நிலையோ பூச்சிக்கொல்லி மருந்து பாட்டிலுடன் நிற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுவிட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டத்திற்கு உட்பட்ட ராமலிங்கபுரம் முதல் பொன்னேரி அருகே உள்ள தச்சூர் கூட்டுரோடு வரை தச்சூர் சித்தூர் 6 வழி சாலை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் 6 வழி சாலைக்காக விவசாயிகள் தங்களது நிலங்களை வழங்கி உள்ள நிலையில் சாலை பணி நடக்கும் இடங்களில் பகுதிகளில் மீதமுள்ள நிலங்களில் விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அவ்வப்போது கனமழை பெய்து வருகிறது. இதனால் பேரண்டூர், பணப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் செல்ல வழி இல்லாமல் மழைநீர் அனைத்தும் விவசாய நிலங்களில் நின்று விடுவதால் நெற்பயிர் நடவு செய்து சுமார் 10 தினங்களில் ஆன நிலையில் போந்தவாக்கம், பேரண்டூர், பணப்பாக்கம், தொலவேடு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட ஏக்கர்களின் நடவு செய்த நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. முன்னதாக விவசாய நிலங்களில் தேங்கும் நீர் ஆரணி ஆறு, பணப்பாக்கம் ஏரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று கொண்டிருந்த நிலையில் சாலை பணிகளால் அந்த வழிகள் முற்றிலும் படைக்கப்பட்டுள்ளதால் நீர் செல்ல வழி இல்லாமல் விவசாய நிலங்களில் தேங்கியுள்ளது. உடனடியாக தமிழக முதலமைச்சர் மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவிட்டு கல்வெட்டுகளை ஏற்படுத்தி விவசாய நிலங்களில் மழைநீர் தேங்காதவாறு ஆற்று படுகைக்கு நீர் செல்லும் வழித்தடங்களை தூர்வாரி தர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். முன்னதாக விவசாயிகள் பலமுறை மனு அளித்தும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் செய்வதறியாமல் விவசாயிகள் கண்ணீர் சிந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் ஒரு படி மேலே சென்று பூச்சிக்கொல்லி மருந்தை கையில் பிடித்தவாறு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்துவிட்டு விவசாய நிலங்களிலேயே தங்கள் உயிரை கொடுத்து விடுகிறோம் என்று எச்சரிக்கை விடும் அளவிற்கு திருவள்ளூர் மாவட்ட விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் நெற்பயிரை நடவு செய்யும் விவசாயிகள் 10% மட்டுமே உள்ள நிலையில் அவர்களையும் தமிழக அரசு காப்பாற்றுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சாலை பணி என்ற பெயரில் விவசாய நிலங்களை அரசு பறித்து கொண்ட நிலையில் மீதமுள்ள விவசாய நிலங்களில் மாவட்ட நிர்வாகத்தின் கவனக்குறைவால் மழைநீர் அகற்ற முடியாமல் திருவள்ளூர் மாவட்ட விவசாயிகள் தவித்து வருவது பெரும் சோகத்தை எழுப்பியுள்ளது.
தாலுகா பேரன் கிராமத்தில் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். விவசாயம் பண்ணுறதுனால தண்ணி அதிகமாக அந்த ரோடு போடுறதுனால தண்ணி அதிகமாக வந்துருச்சு. நாங்கள் தண்ணி அதிகமாக வந்தாலும் போன வாட்டி கலெக்டரான மனு கொடுத்தோம். யாருக்கு விவசாயத்தை குறை தீர்க்கறதுனால மனு கொடுத்துட்டோம். அந்த மனு கொடுத்தா எந்த அதிகாரம் நடவடிக்கை எடுக்கலை, எந்த கோரிக்கையும் எடுக்கலை. அனுப்புகிறேன் நாங்களை கண்டு அனுப்பலை, மாவட்ட அவர்கள் அனுப்பலை.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருக்கு நாங்கள் இது ஒரு மனுவாக கொடுக்குறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சரும் அதை நடவடிக்கை எடுக்கலை. அப்படி எடுக்காத விட்டால் இந்த தண்ணியிலே இந்த எண்ணெய் குடிச்சு தான் நாங்கள் விவசாயம் சாவோம். கண்டிப்பாக அந்த கண்டிப்பாக சாவது உறுதி. இந்த மருந்து ஏற்கனவே அப்படியே வச்சுன்னுக்குறோம். இந்த நடவடிக்கையில் இந்த மருந்தை கண்டிப்பாக நான் குடிச்சிட்டு தான் சாவோம் விவசாயிங்க. நானே இடத்துல விவசாயம் அத்தனை பேருக்கும் அந்த தண்ணியில் அப்படியே தண்ணியில குடிச்சிட்டு அந்த தண்ணியிலே படுத்துப்போம். வேறு இடத்துல போக மாட்டோம். அந்த தண்ணியிலே மூழ்கி அப்படியே வந்து பார்க்கட்டும், மாவட்ட அவர்கள் பார்க்கட்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் எந்த நடவடிக்கை எடுக்கலை. ரோடு மட்டும் கேட்டாங்க, ரோடு கொடுத்துட்டோம். விவசாயிங்க ரோடு கேட்டாங்க, அந்த ரோடுக்கும் காசும் கொடுக்கல, தகுந்த காசும் கொடுக்கல. இதோ இதோ இதோன்றாங்க.